Rajinikanth வந்து இது சொன்னது தான் நமக்கு அதிர்ச்சியாகவும் பெரிய அதிசயமாகவும் இருக்குது. எல்லா விஷயங்களுக்கும் கருத்து சொல்கிற ரஜினி இது ஹேமா கமிட்டின்னு ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கான்றதே வந்து ஒரு டவுட்டாக கேட்குறாரு.
அப்படி கேட்க என்ன காரணமாக இருக்கும் சார்?
என்ன காரணமாக இருக்க முடியும்? அப்புறம் கிரிக்கெட், அந்த சினிமா பிரீமியர் கிரிக்கெட் லீக் நடத்துவாங்க. அந்த லீக் மேட்ச் ஆடும்போது srikanth, ஜீவா இந்த குரூப்பெல்லாம் வந்து ஸ்ரீரெட்டிகிட்ட லீக் மேட்ச் ஆடிருக்காங்க. இங்கே உள்ள ஸ்டார் ஹோட்டல் ஏதோ அந்த போட்டு அந்த அந்த கிரிக்கெட் மேட்சோடு சேர்த்து இந்த மேட்சையும் ஆடிட்டாங்க. உங்களுக்கு நைட் மேட்ச் பட் மேட்ச் ஆடிட்டான். அதனால தான் இப்போ ஜீவாலாம் மாட்டினது. இந்த ஹேமா கமிஷன் வந்து பலவேறு தலையில் பாறாங்கல்ல தூக்கி போட்டுருச்சு. பலவேறு தலையில் ஹீரோக்கள் ஹீரோக்கள் தயாரிப்பாளர்கள், முக்கியமான அந்த கேமராமேன்கள். சகிலா வந்து ஒரு ப பதினைஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கேரள சினிமா உலகத்தையே ஆட்டிப்பட்ட க அதாவது வசூல் ரீதியாக மற்ற mohanlal படம், mammootty படங்களை மண்ணக்கவுற அளவுக்கு அங்கே ஒரு சாம்ராஜ்யம் இருந்துச்சு, சகிலா சாம்ராஜ்யம். அப்போவே வந்து mohanlal ஐ பற்றி கடுமையாக வந்து ஓப்பனாக சொல்லுவோம் சகிலா சொல்லியிருக்கு. பொதுவாக வந்து மலையாள மற்ற எல்லா மொழி சினிமாவை விட மலையாள மொழி சினிமாவில் வந்து இந்த மிரட்டி படுக்க வைக்கிற கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. ஓப்பனிங்கில் மிரட்டிடுவான் அவன். mammootty ஒரு கமிட் ஆகும்போது முதல் நாள் அந்த ஆள் ஷூட்டிங் ஆரம்பித்து போயிட்டு சாயங்காலம் என்னை ரூமுக்கு வந்து வருது, ரூமுக்கு வர சொல்லுன்னு சொல்ல மஞ்சு வாரியார் வந்து ஆவேசப்பட்டு அந்த கழட்டு பயலோட படுக்க முடியாது போடா சொல்ல வந்தவனை அந்த கழட்டு பயலோட படுக்க முடியாதுன்னு சொல்கிற போடா அப்படின்னு அனுப்பி விட்டுச்சு.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் parameswaran சார் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு தம்பி, கேளுங்க சொல்லுவான்.
எப்படி சார் இருக்கீங்க? Okay sir. Okay sir. Sir, இப்போது இந்த ஹேமா கமிஷனை பற்றி ரஜினி அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அர்ஜுன் அவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா என்னை பற்றி கேளுங்க, இதை பற்றிலாம் கேட்காதீங்கன்னு சொல்கிறாரு. ஜீவா வந்து கேரளாவில் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டிலாம் அப்படி கிடையாது அப்படின்றாரு. ஷகிலாட்ட கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் நடக்கலாம், அதை விட தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது தம்பி, பொதுவாக அரசியலில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருந்து அந்த ஆளுங்கட்சி அந்த பதவி இறங்கிருச்சுன்னா, எதிர்கட்சி ஆயிடுச்சுன்னா, பல ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சி வந்து அந்த கட்சி பண்ண பிரச்சனை அந்த ஊழல்கள் சில தில்லுமுள்ளுகளை வந்து விசாரிக்கிறதுக்கு ஒரு கமிஷன் போடுவாங்க, விசாரணை கமிஷன் போடுவாங்க. பொதுவாக அப்போ அதை அந்த மாதிரி அந்த விசாரணை கமிஷன் வந்து ரெண்டு வருஷம் விசாரிக்கும், மூணு வருஷம் விசாரிக்கும், சில விசாரணை கமிஷன் பத்து வருஷம் விசாரிக்கும், சில விசாரணை கமிஷன் அப்படியே போயிடும். அது வாட்டில் அது விசாரிச்சுச்சா என்ன ஏது யாருக்குமே தெரியாது. அதனால் என்னென்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஊழல், ஒரு தில்லுமுள்ளு இந்த மாதிரி வந்துச்சுன்னா, ஒன்று அந்த பிரச்சனை மேலே கள்ள தூக்கி போடு, இல்லைன்னா கமிஷனை போடு அப்படின்னு ஒரு அரசியல் வட்டாரத்தில் ஒரு சொல்வோட சொல்லுண்டு.
அது மாதிரி அந்த பிரச்சனையில் வந்து கொள்ளத்துக்கு போட்டு இல்லை கமிஷனை போடணும், சோலி முடிஞ்சுன்னு அர்த்தம்.
அதே மாதிரி தமிழ் சினிமாலையும் கமிஷனை கொடுங்க அப்படின்றாங்களா?
ஆமாம், அதே மாதிரி இப்போ என்னன்னா, மலையாளத்தில் வந்து மலையாள சினிமா உலகத்தில் பாலியல் துன்புறுத்தல்கள், adjustment டு, படுக்கைக்கு கூப்பிடும் கலாச்சாரம், வற்புறுத்தி கூப்பிட்றது, மிரட்டுறது அப்படின்றது வந்து இந்த ஹேமா கமிஷன் வந்து பலவேறு தலையில் பாறாங்கல்ல தூக்கி போட்டுருச்சு. பலவேறு தலையில் ஹீரோக்கள் ஹீரோக்கள் தயாரிப்பாளர்கள், முக்கியமான அந்த கேமராமேன்கள், இவங்க நாலு பேர் தானே ஒரு நடிகை வந்து தீ
அதான் இந்த ஹேமா கமிஷனை பத்தி கேட்கும்போது இந்த ஹீரோஸ்லாம் கொஞ்சம் பதட்டப்படுற மாதிரியே பதில் சொல்றாங்களே, என்ன காரணம்?
ஆமாம் தம்பி, உங்களுக்கு ஏன்னா தெரியும்ல, வ யோக்கியம் அவங்க யோக்கியம் அவனுக்கே தெரியும், ரைட்டுங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்று ஆமாங்க அது விசாரிக்கிற இப்போ விசாரிக்கிறோம், விசாரிக்க கமிஷன் வந்திருக்கு, நாங்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு நீ நேர்மையாக சொல்லிட்டு போகலாம். அந்த நேர்மை யாருக்குமே கிடையாது, எந்த ஹீரோவுக்குமே கிடையாது இல்லையா? இப்போ நீங்கள் பிரச்சனை ரைஸ் ஆகி இதுவுமே வந்து உங்களுக்கு பிரச்சனை அந்த ஹேமா கமிஷன்றது வந்து அறிக்கை வந்து லீக் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அரசுகிட்ட வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை, அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை இத்தனைக்கு. அது வந்து லீக் ஆகிருச்சு. இந்த லீக்கான அறிக்கையே இவ்வளோ தூரத்துக்கு பெரிய அதிர்வுகளை பூகம்பத்தை உருவாக்கி பல பேருடைய பல மெகா ஹீரோக்களுடைய நிம்மதியை கெடுத்து சு சூறாவளியாக சுற்றி அடிக்கணும் வைங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து தான் வந்து mohanlal, mammootty இந்த மாதிரி ஆட்கள் வந்து வாயை திறந்து நாங்கள் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோம், சட்டப்படி எல்லாருக்கும் நீதி கிடைக்கட்டும், பெண்கள் வந்து ஒரு குரல் கொடுத்ததுக்கு வந்து நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சமாளிக்கிறதான தம்பி. அதாவது ஆத்திரப்படாமல் இது ஒரு வகையான சமாளிப்பு. ஆத்திரப்பட்டு வார்த்தையை கொட்டாமல் அமைதியாக இருந்து சம ஏன்னா தெரியும் அந்த ஹீரோக்களுக்கும் தப்பு பண்ணியவர்களுக்கும் மிரட்டி படுக்க வைத்த நடிகைகளை மிரட்டி படுக்கை கலைத்த ஆட்கள் எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும் தம்பி. இந்த ஹேமா கமிஷன் அறிக்கையால் யாருமே தண்டிக்கப்பட போகிறதில்ல, கோர்ட்டு கூண்டு ஏற போகிறதில்ல, நல்லா தெரியும்.
mohanlal வாயை திறந்த உடனே mammootty அவர்களும் வந்து ஒரு press meet ல அறிக்கை விடுறாரு சார்.
ஆமாம், அதுதான். ஏன்னா இப்போ mohanlal மேலே ப கடுமையான குற்றச்சாட்டு உண்டு. mohanlal ஐ பற்றி இதே இப்போ நீங்கள் கேட்ட அந்த சகிலா இருக்காங்களே, அவங்க வந்து கேரளா மாதிரியே கேரளாவோட தமிழ்நாட்டில் அதிகம்னு சொன்னதுக்கு காரணம் வந்து என்னென்னா, அது ஒரு காரணம் இருக்குது. இப்போ சகிலா மட்டும் சொல்லலை, ஊர்வசியும் சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாட்டிலையும் அது உண்டுன்னு. radhika வும் சொல்லியாச்சு, சீனியர் மோஸ்ட் நடிகை ஊர்வசி radhika சொல்லியாச்சு, ரைட்டா? அப்போது க சகிலா வந்து ஒரு ப பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கேரள சினிமா உலகத்தையே ஆட்டிப்பட்ட க அதாவது வசூல் ரீதியாக மற்ற mohanlal படம், mammootty படங்களை மண்ணக்கவுற அளவுக்கு அங்கே ஒரு சாம்ராஜ்யம் இருந்துச்சு, சகிலா சாம்ராஜ்யம். அப்போவே வந்து mohanlal ஐ பற்றி கடுமையாக வந்து ஓப்பனாக சொல்லுவோம் சகிலா சொல்லியிருக்கு. பொதுவாக வந்து மலையாள மற்ற எல்லா மொழி சினிமாவை விட மலையாள மொழி சினிமாவில் வந்து இந்த மிரட்டி படுக்க வைக்கிற கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. ஓப்பனிங்கில் மிரட்டிடுவான் அவன் ஹீரோ, படுத்தா தான் அடுத்தது சீன் சீனே முதல்ல புக் பண்ணிடுவான்.
சான்ஸ் கொடுக்கும் போதே
இதை வந்து ஒரு தயாரிப்பாளர் புக் பண்ணிடுவான், ஒரு ட டைரக்டர் கமிட் பண்ணி கதை சொல்லிடுவான் ஹீரோயின்ட்ட. ஷூட்டிங் ஆரம்பிக்கும், ஆரம்பிச்ச அன்னைக்கு விட்டுருவானுங்க, விட்டுட்டு சாயங்காலம் ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் சாயங்காலம் அதுக்கு உடன்பட்டால் தான் வந்து மறுநாள் ஷூட்டிங் வந்து சீன் இருக்கும், இல்லைன்னா சீனே இல்லாமல் உட்கார வச்சு உட்கார வச்சு அனுப்பிடுவான்.
மறுநாள்
இது வந்து மஞ்சு வாரியருக்கு mammootty கூட நடந்த கதை உண்டு.
ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் இப் மஞ்சு வாரியார், இப்போ அந்த திலீப்பினுடைய முதல் மனைவி, அந்த ஒரு நடிகருடைய பலாத்கார வழக்கில் சிக்கினார் ஒரு திலீப்னு ஒரு நடிகர், அவருடைய முதல் மனைவி அந்த மஞ்சு வாரியாருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் mammootty கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது வந்து பத்திரிகைகளில், நான் இருந்த பத்திரிகையில் ஒரு செய்தி வந்துச்சு. பொதுவாக எல்லா பத்திரிகைகள்லையுமே அந்த ஒரு செய்தி ஃப்ளாஷ் ஆச்சு. அப்போ வந்து உங்களுக்கு மீடியாக்கள் வந்து இந்த மாதிரி பெரிய அளவில் டெவலப் இல்லாத நேரம். அப்போ mammootty ஒரு கமிட் ஆகும்போது முதல் நாள் அந்த ஆள் ஷூட்டிங் ஆரம்பித்து போயிட்டு சாயங்காலம் என் ரூமுக்கு வந்து வருது, என் ரூமுக்கு வர சொல்லுன்னு சொல்ல மஞ்சு வாரியார் வந்து ஆவேசப்பட்டு அந்த கழட்டு பயலோட படுக்க முடியாது போடா அப்படின்ட்டு சொல்ல வந்தவனை அந்த கழட்டு பயலோட படுக்க முடியாதுன்னு சொல்கிறா போடா அப்படின்னு அனுப்பிவிட்டுருச்சு. அனுப்பிவிட்டு மறுநாள் என்ன பண்ணிட்டான், டைரக்டர் சீட்டு சீட் உட்கார வச்சு mammootty யுடைய உத்தரவின் பேரில் மஞ்சு வாரியாருக்கு சீனே இல்லாமல் அன்றைக்கி நாள் பூரா உட்கார வச்சு.
இதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கு.
இதுவே இரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இப்படி. அதே மாதிரி சகிலாவும் சொல்லியிருக்கு. சகிலா என்ன சொல்லுது, தமிழ் படத்தில் இதை விட மோசமாக இருக்காங்க, அங்கே குறைஞ்சவங்க எவனும் இல்லை அப்படின்னு. அதுக்கு எப்பேற்பட்ட அனுபவம் இருக்கும் நமக்கு நல்லா தெரியும். சகிலாவினுடைய அனுபவம்ன்றது இப்போ நீங்கள் பெரிய மெகா ஹீரோயின்கள்ன்ற போர்வையில் என்ன நடிகைகள் பண்ணுற பித்தலாட்டமும் நமக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து மேனி பாலிஸாக சொல்லிட்டு பாலிஸாக இப்போ போயிடுவாங்கன்னு வைங்க. அதை மாதிரி தான் சொல்லும்போது தமிழ் சினிமாவில் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, ஃபஸ்ட்டு ஊர்வசி ஆரம்பித்த பிறகு தான் ஒரு அதிர்வு வருது. அதிர்வு வந்தோடனே இப்போ தமிழ் சினிமா அதற்கு பிறகு எந்த ஹீரோவும் வாயை திறந்து ஒன்றும் இப்படி இல்லைன்னு சொல்லல. vishal மட்டும் முத முத வாயை திறந்து ஒரு விஷயம் சொன்னோன்னா, sri reddy விஷயம் வந்து vishal மேலே பாயுது. அப்போ ஸ்ரீரெட்டியை வந்து சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி ஆந்திராவில் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஸ்ரீரெட்டியை வந்து ஒரு மிரட்டி படுக்க வச்ச கதையெல்லாம் sri reddy சொன்னோன்னா sri reddy மேலே பாஞ்சார். அப்படி பல கதைகள் ஓடிச்சுன்னு வைங்க. பொதுவாக இப்போ இல்லை, த இங்கே வந்து மலையாளத்தில் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கை வந்து எந்த விதத்தில் நம்ம தண்டிக்கப்பட மாட்டோம்னு நம்பிக்கை. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு கேஸுன்னு போச்சுன்னு வைங்க, இது வந்து கோர்ட்டுக்கு வந்து சாட்சியும் ஆதாரம் தான் முக்கியம். வாய்மொழியில் நீங்கள் என்ன தோணாலும் பேசிட்டு போகலாம், வெளியில் பொது வெளியில் மீடியாவில் பேசலாம். ஆனால் அங்கே சாட்சி தான் நிற்கும். அப்போ வந்து நம்ம வந்து தண்டிக்கப்பட மாட்டோம்ன்ற ஒரு நம்பிக்கை வந்து இந்த மிரட்டல் ஹீரோக்களுக்கு இருக்குது. அதனால் அவன் தைரியமாக வந்து வெளில வந்து பேசுகிறான்னு வைங்க. ஆனால் இப்போ நமக்கு என்ன பெரிய ஆச்சரியம், பெரிய அதிசயம், அதிர்ச்சி அப்படின்னா, ஒரு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு superstar rajinikanth அவர் வந்து இந்தியாவில் நடக்கிற பல்வேறு விஷயங்களுக்கு வந்து உடனுக்குடன் குரல் கொடுப்பார். அது அது அவர் பாணி, அது எதிராக குரல் கொடுக்காரோ ஆதரவாக குரல் கொடுக்காரோ, ஒரு விஷயம் நடக்குதுன்றதை அவர் வந்து அப்டேட்டாக இருப்பார். என்ன அதை பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, மற்ற பொதுவான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களுக்கும் அவருடைய குரல்ன்றதை அவருடைய கருத்துன்றதை பதிவு பண்ணுவார். அது வந்து தயங்க மாட்டார். ப்ரெஸ்ஸுகளை சந்திக்கிறதுக்கு அவர் தயங்க மாட்டார்.
ஆனா இந்த விஷயத்துக்கு எனக்கு தெரியாதுன்னு இருக்காரே சார்.
அதுதான் இப்போ நம்ம சொல்ல வர்றோம். ரஜினிகாந்த் வந்து இது சொன்னது தான் நமக்கு அதிர்ச்சியாகவும் பெரிய அதிசயமாகவும் இருக்குது. எல்லா விஷயங்களுக்கும் கருத்து சொல்கிற ரஜினி இது ஹேமா கமிட்டின்னு ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கான்றதே வந்து ஒரு டவுட்டாக கேட்குறாரு.
அப்படி கேட்க என்ன காரணமாக இருக்கும் சார்?
என்ன காரணமாக இருக்க முடியும்? அதை நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் புரிஞ்சுக்கிறணும்.
ஓகே.
ரைட்டுங்களா? ஏன்னா நம்ம வந்து இப்போ நடிகைகள் சொன்ன மாதிரி நம்ம கொச்சை யாரையும் பேசலை, யாரையும் நம்ம வந்து கீழ்த்தரமாக பேசலை. எல்லா நடிகைகளும் தம்பி பொதுவாக வந்து இந்த சூனாப்பானா ரேஞ்சில் தான் இப்போ ஹீரோக்கள்லாம் இருக்கான். ஐஎப்பில் வந்து ஒரு பஞ்சாயத்தை கலைக்கிறதுக்கு, பஞ்சாயத்தை கலைக்க நாம் பட்ட பாடு சூனாப்பானா அப்படின்ற மாதிரி வடிவேலு சொல்லுவார்ல, அந்த கதையில் தான் வந்து தம்பி இப்போ எல்லா ஹீரோக்கள் மாட்டிக்கிட்டு தவிக்கிறான்.
பயப்படாதடா, பயப்படாதடா.
அதனால தான் உங்களுக்கு ரஜினியினுடைய இந்த வெளி கருத்து வெளிப்பாடு. ஜீவா வந்து நேற்று இருந்தாலும் அது தேனியில் மதுரை மாவட்டம் மதுரை தேனியில் போய் ஒரு ஜவுளி கடை திறப்பு விழாவில் நம்ம இப்போ மீடியாக்கள் கேட்க போக இதெல்லாம் ஒரு கேள்வி அறிவிட்டதனமாக வந்து கேட்குறையா அப்படின்னா அந்த ஆள் பாயிறாரு. அதற்கு பிறகு அர்ஜுன் வந்து அது ஒரு ஒரு press meet டில் வந்து நேற்று நடந்த ஒரு press meet டில் அவர் வந்து ஏன் சம்மந்தப்பட்ட கேள்வியை கேளுங்க, என் படத்தை பற்றி கேளுங்க, இதை பற்றி ஏன் கேட்குறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பதட்டம், படபடப்பு, அச்சோ அத்தாடி அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க.
ஓகே சார். இப்போ வந்து எ- இவ்வளோ நடந்திருக்கு. ஆனா நடிகர் சங்கத்துல இருந்து எந்த தரப்புமே வெளியில்லையே சார்.
அதுதான் சொல்கிறேன்ல உங்களுக்கு, நடிகர் சங்கம்ன்ற ஒரு இதெல்லாம் செயலாளர்ன்ற முறையில் vishal வந்து வாயை திறந்தார். அதுக்கு sri reddy உடனே செருப்பை கழுத்தை அடித்த மாதிரி, செருப்பை கழுத்தை அடிக்கிற மாதிரி செருப்பால் அடிக்கிற மாதிரி சொல்லிருச்சு அந்த பொண்ணு. ஆனால் இதில் வந்து முழுமையாக வந்து பாராட்டப்படிய பாராட்டப்படக்கூடிய நபர் வந்து sri reddy தான். அதுதான் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால் அந்த கச்சேரி ஆரம்பித்தது. அதன் பிறகு வர்ற அது தெலுங்கு சினிமாவில் ஆரம்பித்தது. ஏன்னா தெலுங்கு சினிமாவில் ஆரம்பிக்கும் போது தான் நம்ம இங்கே உள்ள ஏஆர் முருகதாஸு, அப்புறம் ராகவா லாரன்ஸு, அப்புறம் கிரிக்கெட், அந்த சினிமா பிரீமியர் கிரிக்கெட்டுன்னு இந்த ஸ்டார் கிரிக்கெட்டுன்னு சொல்லி கிரிக்கெட் லீக் நடத்துவாங்க. அந்த லீக் மேட்ச் ஆடும்போது srikanth, ஜீவா இந்த குரூப்பெல்லாம் வந்து ஸ்ரீரெட்டிகிட்ட லீக் மேட்ச் ஆடியிருக்காங்க இங்கே உள்ள ஸ்டார் ஹோட்டல் ஏதோ அந்த போட்டு அந்த அந்த கிரிக்கெட் மேட்சோடு சேர்த்து இந்த மேட்சையும் ஆடிட்டாங்க. இவங்களுக்கு நைட் மேட்ச் பட் மேட்ச் ஆடிட்டான். அதனால தான் இப்போ ஜீவாலாம் மாட்டினது. srikanth வந்து அதில் மாட்டினது. நடிகர் srikanth roja kootam ஒரு படத்தை நடித்து, அதுக்கப்புறம் எந்த படமும் உருப்படாத படம் தான். அந்த நடித்த படம் எதுவுமே இது வரைக்கும் உருப்பிட்டதாக கிடையாது. ஒன்று ரெண்டு படம் ஓட அவ்வளோதான், அதை வச்சு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தார். அவரும் வந்து அந்த லீக் மேட்சில் கலந்துக்கிட்டு ஜீவாவும் srikanth, ஏஆர் முருகதாஸ், இவங்க srikanth ஜீவா தான் வந்து vishal மூணு பேர் தான் வந்து கிரிக்கெட் லீக்கை விட அந்த லீக்கில் வந்து கொடியேட்டி அடித்தாங்க ஸ்ரீரெட்டியை. அதில் மாட்டி சீரழிச்சா அப்போ அது வந்து கொத்து கொந்தளிக்குது, வாங்கடா வந்து என்னன்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்குது. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா தம்பி, ஒரு நடிகைகள் வந்து பொதுவாக பயப்படுறாங்க. இப்போ sharmila ன்னு ஒரு பொண்ணு, பிரசாந்த் கூட ஒரு படத்தை நடித்த பொண்ணு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து ஒரு டைரக்டர் ஹரிஹரன், அங்கே உள்ள ஒரு மிகப்பெரிய டைரக்டர் தான். எல்லாருக்கும் ஹரிஹரன் போட்டிங்கனால அது வந்துடும் அதில் கூகுள். அந்த ஆள் வந்து நைட் நைட்டு படுக்க கூப்பிட்றதுக்கு என்னோட நடித்த இன்னொரு நடிகர் விஷ்ணு ஒரு நடிகர், அவர் மூலியமாக தூது விட்டார். நான் போகலை, அதனால் வர முடியாதுன்னு சொன்ன உடனே நைட்டு ஒரு ஏழு எட்டு பேர் வந்து டம்மு டிம்முன்னு கும்பலாக வந்து கதவை தட்டிட்டாங்க. கதவை தட்டி அப்படியே கேங் ரேப் மாதிரி உள்ள அப்படி ஒரு வெறியில் வர்றானுங்க. நான் தெரிச்சு அலறி அடித்து நான் என்னுடைய பெண் உதவியாளர் கூட்டிக்கிட்டு லாட்ஜு உள்ளே போய் அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு மேனேஜர்கிட்ட சொன்னால் அவன் வந்து எனக்கு தெரியாதுங்கிறான். அப்போ எல்லாம் கூட்டுக்கலவாணி போயிடுங்க. லாட்ஜ் மேனேஜர்லேருந்து ஐம்பட்டு பேர் நடிகனுக்கு இந்த டைரக்டர்களுக்கு பூரா மாமா வேலை பார்க்குறவங்க தான். இப்போ நான் அவன்கிட்ட போய் கதறேன், அவன் காப்பாற்ற மாட்டேங்கான், எனக்கு தெரியாதுங்கிறான். அப்புறம் வெளியில் ஹோட்டலை விட்டு வெளியே ஓடி அந்த ரோட்டுக்கு வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து ஒரு தோழர் வந்து என்னை உயிரை காப்பாற்றினார். அப்படின்னா ஒரு கேங் ரேப் வரைக்கும், அதாவது இதில் அந்த கேங் ரேப்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா தம்பி, சினிமாவில் காட்டுவாங்க கேங் ரேப்பை. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து சில மாநிலங்களில் வந்து வந்து பா கேங் ரேப்புன்ற ஒரு விஷயம் அந்த ஊப்பி இந்த மாதிரி மாநிலங்களில் பீகாரில் நடக்கும். ஒரு சினிமாவில் சினிமா நடிகைக்கு வந்து ஒரு கேங் ரேப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா ஈரக்கோல் நடங்குது நமக்கெல்லாம். இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுது, எனக்கு பதினஞ்சு பதினாறு வயசில் வந்து பதினேழு வயசில் மகன் இருக்கான், அதனால் நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்னு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து கோர்ட்டு கேஸுன்னு என்னால் அலைய முடியாது, எனக்கு அதுக்கு சீவன் இல்லை, இவங்களோட மல்லு கட்ட முடியாது, அதனால் வந்து விட்டுட்டேன் நான் அப்படின்னு இப்போ இப்போ ஒரு மீடியாவில் வந்து சொல்லிவிட்டு அது வாட்டில் ஒதுங்கிடுது. இந்த ஒதுங்கலையும் இந்த பயத்தையும் தான் தம்பி ஹீரோக்கள் வந்து பயன்படுத்தி தப்பிச்சிருவான் தம்பி, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தெலுங்கில் வந்து ஒரு கமிட்டி இருக்குது, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் போட்டுட்டா கமிட்டி, இதே மாதிரி பாலியல் துன்புறுத்தல் தான். அதுக்கு விசாரிச்சார் போ மூணு வருஷத்துக்கு போட்ட முன்னால் அது இன்னும் இன்னமும் வந்து லீக் ஆகலை. அது வந்து இப்போ சமந்தா தான் முத முத குரல் கொடுத்துருக்கு. அங்கே உள்ள சில பெண் இயக்குனர்கள் பெண் தயாரிப்பாளர்களே வந்து குரல் கொடுக்குறாங்க, அந்த அறிக்கை வெளியிடுங்க அப்படின்னா. அந்த அறிக்கையில் குழுவில் இருந்தது வந்து மு முத்தரப்பு நாலு தரப்பு நாலு தரப்பு பெண்கள் இது அமைப்பு ஒன்று, சமூக நலத்துறை, அப்புறம் சினிமா சம்மந்தப்பட்ட துறை, ஒரு நாலு அமைப்பு சேர்ந்து குழு அமைச்சு அதில் சுனிதான்னு ஒரு பொண்ணு வந்து அவங்க கம்யூனிஸ்ட்டு மாதர் சங்க அமைப்பில் இருந்தவங்க, ரொம்ப நேர்மையானவங்க. அந்த அந்த குழுவில் அவங்க தான் முதன்மையான இருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட இப்போ இந்த சுனிதா பேர் விசாரிச்சிருப்பாங்கள்ல, அந்த அறிக்கையை வெளியீடு அப்படின்னு இப்போ சமந்தாவிலேருந்து பெரிய பெரிய நடிகைகள் வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது வெளியே வந்துச்சுன்னா இந்த பாலகிருஷ்ணா, சிரஞ்சீவி, இந்த நாகார்ஜுனா இவர்கள் கதையெல்லாம் வண்டவாளம் எப்படி ஏறும் தெரியாது. அதுக்கு பிறகு ஆனால் இது எல்லாமே வந்து பழைய கதையை தானே விசாரிக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பதின
அதான் ஒரு விஷயம் வரும்போது அடுத்தடுத்து அடுத்தது எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல சார்.
ஆமாம் ஆமாம் அதுதான் உண்மை. ஏன்னா அது வந்து இப்போ சொல்கிறதுக்கு காரணம் வந்து என்னென்னா, அதுகளுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்து ஹீரோ நடி பழைய ஹீரோயின்களாக இருந்தாலும் சரி, இப்போ உள்ள ஹீரோயின்களாக இருந்தாலும் சரி, இனிமேலாவது நம்மளை வந்து நிம்மதியாக வந்து நடிக்க விடுவாங்க, ஹிம்சை பண்ண மாட்டாங்க, குடும்பம் அதாவது அப்போ நம்ம நம்ம ஒரு வேலை பார்க்குற மாதிரி அந்த பெண்கள் வந்து அது பல தர பல க தரப்பு வேலைகள் பார்க்குறாங்க, பல இதில் துறைகளில் வேலை பார்க்குறாங்க. அது மாதிரி சினிமா வந்து ஒரு தொழில் அப்படின்னு நினச்சி அது ஒரு தொழில் நிம்மதியாக போய் வேலை பார்க்க நினச்சி தான் போகுதுங்க. ஆனால் இவங்க வந்து காம கொடூரங்களாக இருந்துக்கிட்டு மிரட்டுறது ஒரு கதை. அதே நேரத்தில் நம்ம வந்து எல்லா ஹீரோயின்களையும் வந்து நம்ம வந்து இந்த நம்ம ஒரு நல்ல நல்லவங்க இல்லைன்னு சொல்லிட முடியாது. சில ஹீரோயின்கள் வந்து சரி நம்ம உண்டு தொழில் உண்டு அப்படின்னு ஒரு அப்படின்ற மாதிரி போகிறோம். ஆனால் சில ஹீரோயின்கள் வந்து வாண்டடாக போய் ஹீரோக்களை வந்து வளைச்சி பிடிச்சி அவர்களை வந்து வலையில் வீழ்த்தி அவங்க குடும்பத்தை வந்து நாசம் பண்ண கதையெல்லாம் நிறையா இருக்குல்ல. அதனால் இப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து விலகிட்டாங்க தம்பி. பொதுவாக இப்போ நமக்கு சுருக்கமாக என்ன சொல்லணும்னா, இப்போ இந்த விஷயங்கள் இப்போ மலையாளத்தில் ஆரம்பித்து தெலுங்கில் வந்து அடுத்து ஹிந்தியில் வந்து வங்காள மொழி சினிமா வரைக்கும் பரவிச்சு. அங்கே உள்ள நடிகை வரைக்கும் வந்து மம்தா வந்து இதே மாதிரி ஒரு கமிட்டி அமைக்கணும், hema committee மாதிரி. வங்காள மொழி சினிமாவில் வந்து அது மலையாளத்தை விட கொடூரமானவங்களாம் இருக்காங்கன்னா அங்கே உள்ள நடிகை ஒரு ரிதாபரி சங்கர் சக்கரவர்த்தி நடிகை, எனக்கே அந்த அனுபவம் இருக்குது. என்னைய வந்து நிறையா பேர் மிருகத்தனமாக என்கிட்ட நடந்துக்கிட்டவன் கதையெல்லாம் தெரியும்னு சொல்லி அது ஒரு போடு போட்டுருக்குன்னு வைங்க. அப்படியே இங்கே மலையாளக்கரையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே வங்காளக்கரை வரைக்கும் போயிடுச்சு. இப்போது இதில் வந்து நமக்கு வந்து தோன்றுறது என்னென்னா, இது நீங்கள் பூரா பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு நடிகைகள் தான் சொன்னது எல்லாருமே, யாரும் சொல்லலை.
ஆனா ஃபீல்ட்ல இருக்க யாருமே அதை சொல்றது இல்ல.
நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கிறேன். இப்போ ரிட்டையர்டு நடிகைகளுக்கு வேறு வருமானம் கிடையாது. வேறு அவர்களால் வந்து பெரிய அளவில் அந்த ஹீரோக்கள் மாதிரி நூறு கோடி இரநூறு கோடிக்கு சொத்து, முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு சொத்து சேர்த்துருக்க முடியாது. அவர்களுக்கு அந்த நேரத்தில் உழைத்தது அவருக்குரிய சம்பளம், அதை வச்சு வாழ்ந்திருப்பாங்க, கணவன் குழந்தை அப்படி போயிருப்பாங்க. இப்போ வந்து அவர்களுக்கு வந்து கிடையாது. என்னைய பொறுத்தளவு என்னென்னா, இது வந்து பெரிய அளவில் இப்போ நாலு மொழி சினிமாவிலையும் நாலு மொழி சினிமாவினுடைய நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், அஞ்சு மொழி தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக மலையாளத்துலேயும் தமிழையும் சுற்றி தான் புயல் வந்து கடுமையாக அடிக்குது. இதில் வந்து என்னென்னா, சில நடிகர்கள், மூத்த நடிகர்கள் ஒரு தங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை பண்ணி ஒரு ப பல்காக ஒரு அமௌண்ட்டை வந்து கலெக்ஷன் பண்ணி ஒரு ஆறு இல்லை ஒரு இப்போ குறைந்தபட்சம் அறுபது எழுபது கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணால் எல்லா அமைப்பும் சேர்ந்து கலெக்ஷன் பண்ணி இந்த மாதிரி கொதிச்சு கொந்தளிக்கிற நடிகர்களுடைய வாயை வந்து மூடுறதுக்கு சில ரகசிய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுக்கு ஹேமா கமிஷன் எப்படி சார் இருப்பாங்க?
ஹேமா அர்த்தம் சொல்லிட்டு அங்கேருந்து ஆரம்பித்து இப்போ தமிழ் வரைக்கும் அது வந்துடும். அதே மாதிரி இப்போ நீங்கள் அங்கே ஒரு பெரிய அளவில் ஒரு அறுபது எழுபது கோடி ரூபா வந்து கலெக்ஷன் பண்ணி அந்த நடிகைகளுக்கு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். அடுத்து நீங்கள் எந்த எவனும் வந்து எந்த நடிகை வாய் திறக்காது, எவனும் எல்லா பேரும் தப்பிச்சிருவான். எல்லா ஹீரோக்களும் காம கொடூரன் ஹீரோக்கள் பூரா தப்பிச்சிருவான். இதுதான் நடக்கும்.
எங்களோடு இணைந்து பல்வேறு எக்ஸ்க்ளூசிவான தகவலை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.